ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு தெரியுது. உங்களுடைய கண்ணீர் அதுக்கான பதில சொல்லிட்டுது.
நம்மளை சுத்தி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனா நமக்காக மட்டுமே இருக்கிற ஒரே ஒரு ஃப்ரெண்டு இதயத்தை இறுக்கமா புடிச்சிட்டு இருப்பாங்க. நமக்கு அவங்க கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும்னு தோணும். அப்படி பார்த்தா நீ என் இதயத்தை இறுக்கமா புடிச்சிருக்கிற ஃப்ரெண்ட் இல்ல, என் இதயமாவே இருக்கிற ஃப்ரெண்ட்.
உயிரென்று உன்னை நாளை ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்றோர் நாள் பிரிவாயே. ஒரு போதும் உன்னை நானும் விட மாட்டேன். தோற்று போக ஜெயிப்போமே நாம இந்த புவி மேலே.
கொஞ்சம் மேக்கப் ஆடி சரி ரைட். ஆத்தாடி மாப்பிள்ளை முகத்துல ஒண்ணும் இல்லாதெல்லாம் ஓகே. சரி ஓகே சரி. எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். எல்லாரும் வந்து காதுக்குள்ள ஒன்று சொல்லிட்டு போறணும். என்ன ரகசியம் அது? வாழ்த்துக்கள் தானா? நான் ஏதோ பரம ரகசியமா இருக்குமோ என்ன காதுக்குள்ளே சொல்லிட்டு போறாங்க. ரைட், முதல்ல மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் பெரிய ஒரு வணக்கம். இனிய இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா, இரண்டு உள்ளம் ஒன்றாக இணைந்து ஊரையே கூட்டி பெரும்பா கோலாகலமா செஞ்சு முடிச்சிட்டீங்க ஒரு மாதிரி. அந்த மாப்பிள்ளைன்ற இது அது என்ன, இது குர்தா பேர் அப்படித்தானே? இது குர்தா தானே? குர்தா உடுப்பு உடுப்பு. ஆமா, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நிறைய வெட்டிங் போயிருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்க்கல. சரியா, இது புதுசா இருக்கு. யார் செலக்ட் பண்ணது? அக்காவா? நீங்களும் செலக்ட் பண்ணீங்களா? பொதுவா பொம்பளை பிள்ளைகள் விட மாட்டாங்க இந்த விஷயத்துல. என்ன விட்டாங்க? அவங்க தான் எல்லாம் பாப்போம் நிற்பாங்க. ரெஸ் விஷயத்துல இருந்து மாலை விஷயம், டெக்கரேஷன் கலர் விஷயம், அப்படித்தானேக்கா? யாரையும் தேடுறீங்களா ஆர்வமா? சரி ஓகே, நாங்கள் T N D surprise delivery உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிட்டு கொஞ்சம் பரிசையும் கொடுத்துட்டு போனோம் வந்தாங்க. சரியா, இந்த பின்னுக்குள்ள பூக்கள் மாதிரி உங்களோட வாழ்க்கையில நிறைய வசந்தங்கள் பெருகட்டும். சரியா, நல்லா மலர்ந்திருக்கு முகம் ரெண்டு பேரும் முகமும். லவ் மேரேஜா? பேசி லவ் பண்ணதா, லவ் லவ் பண்ணி பேசினதா, இல்லாட்டி ரெண்டும்? பரவாயில்ல, இப்படி எல்லாம் வாய்க்குது. சில பேருக்கு ஒண்ணுமே வாய்க்க மாட்டேங்குது. சரியா, அதனால நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்றோம். முதல்ல பொக்கே கொடுத்துருக்கோம், ஒரு அழகான பொக்கே ஒன்று. சரியா, அந்த பூங்கொத்து மாதிரி உங்களோட வாழ்க்கையில நிறைய நிறைய செல்வங்கள் பெருக வேணும், நிறைய அன்பு மலர வேணும் என்று நாங்கள் வாழ்த்துறோம். இந்த பூங்கொத்துல ஒரு பூ அக்கான்னு வச்சுக்கொள்வோம், மற்ற பூ அண்ணா. அந்த பூங்கொத்துல ஒரு பூ அக்கா. வடிவா பாருங்க, இதண்டு அந்த இருக்கிற பூ நீங்க தான், வெள்ளை கலர் பூ வந்து அண்ணா. சரியா, அதான் அழகா சிரிக்கிறீங்க. அதே மாதிரி சுத்தி இருக்கிற ஆக்கெல்லாம் ஒவ்வொரு பூக்கள். இந்த பூங்கொத்து எப்படி நிறைய பூக்கள் சேர்ந்து அழகா இருக்கோ அது மாதிரி திருமணம் பண்றதும் உறவுகள் சேர வேணுமே. நல்ல சாப்பாடு நான் சாப்பிட்டேன் உண்மையா. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? வளமையா விட மாட்டானுங்களே, இன்றைக்கு விட்டுட்டானுங்களா? சரி ஓகே, அந்த பூங்கொத்து அழகா இருக்கு, பிடிச்சிருக்கா? ரைட், அதே மாதிரி அடுத்தது கடவுளை கொடுத்துருவோம், அதையும் கொடுப்போம். ரெண்டு பேரும் மீண்டும் சேர்ந்து இருக்கா?
ரைட், அப்ப கண்ணன் ராதா வந்திருக்கணும். சரியா? அவையில் மாலையெல்லாம் போட்டு அழகா வந்திருக்கணும். உங்களோட மாலை எங்க? என்னதான் போட போறீங்க? கரெக்ட் வச்சுட்டீங்களே. சரி, அப்ப அவர் கண்ணன் ராதாவும் மாலை போட்டு அழகா வந்திருக்கணும். கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கணும். அது கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் கூட தான், நான் கொஞ்சம் சொல்றேன். சரி, ஓகே. அதுல எவ்வளவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியல, சும்மா பார்த்து கெஸ் பண்ணுங்க. அக்கா கெஸ் பண்ணுங்க. அக்கா கதைக்கிறீங்களே, மௌன விரதம் மாட்டாக்கி அல்ல இன்றைய கதைக்காம அப்புறம் கேட்க மாட்டா. ஒரு லட்சம் டபுளா இருக்கு. சரி, ரெண்டு இருக்கா? ரைட், ஏன்னா ரெண்டு பேர் கொடுத்தாங்க. சரி, ஆனா ஒரு பேர் தான் வந்தது. அதனால நீங்க கெஸ் பண்ண வேணும். லாஸ்டா ஃப்ரேம் இருக்கு. சரி, அவங்க மிஸ் பண்றாங்க. என்ன ரொம்ப ஜாலியா இருந்திருக்குமா இந்த இடத்துல இருந்தா, ரொம்ப ஜாலியா இருந்திருக்குமா. என்னதான் சோழியா நிறைய பேர் இருந்தாலும் அவையே ஜாலி பண்ணிருப்பீனுமா, அந்த என்ஜாய் மிஸ் பண்ணிடுமா என்று சொல்லி கவலைப்படுறீங்க. பொம்பளை உங்களோட பக்கம் தான் வந்ததுன்னு சொன்னா என்ன செய்வீங்க? பேசாம நிக்கிறீங்களா அமைதியா? நடக்குது அவங்களோட சாயோ. சரி சொல்லுங்க, யார் கொடுத்தது? ஐடியாவே இல்லையா? சொல்லுங்க, யாரு?
காயத்ரி உங்களோட ஃப்ரெண்டு. எனக்கு
உங்களோட ஃப்ரெண்டா காயத்ரி? அவங்க கொடுத்துன்றீங்களா? வேற அவங்க தான் ஒரே ஒரு ஆப்ஷன், வேற யாருமே இல்லை. வந்தது மாப்பிள்ளை சைடு தானே. பாத்தீங்களா, நைஸா கொல்லி விட்டீங்க அக்காவை.
அத்தை லுகா.
அத்தைக்கு என்ன பேர்?
லுகா.
லுகா அத்தை. லுகா அத்தை கொடுத்துருப்பான்றீங்க. இல்ல, தாலி கட்டி முடிஞ்சுதா? எனித்தான் எழுத்து முடிஞ்சுதானே? எழுத்து முடிஞ்சா நீங்க ரெண்டும் ஒன்று தானே? என்ன நாங்கள் சைட் பார்க்கறது, அங்கால சைட்டா இங்கால சைட்டான்னு ரெண்டும் ஒன்று தான். கரியா கெஸ் பண்ணணும்.
தெரியலையே.
தெரியலையா? சரி, இந்த பிரேமை கொடுத்துருங்க. சரி வாங்க, எங்களுக்கு காட்டுங்க இருக்கா. இப்ப நான் ஓமன்னு சொல்லியிருந்தா இந்த மகிழ்ச்சி வந்திருக்குமா? இல்ல தானே? ரைட், அவன் சொன்னவா பொம்பளை சைட்ல இருந்தான், நீ மாப்பிள்ளை சைட்டான். ரைட், முடிஞ்சது இல்ல? சரி, அப்ப பிரின்ஸ் என்று சொல்லி காயத்ரி என்று சொல்லி தான் கொடுக்க சொன்னாங்க. ரைட், அதுல ஒரு அழகான வாழ்த்து போடப்பட்டிருக்கு இல்லையா? சரி, அப்ப எனக்கு கொஞ்சம் கிட்ட காட்டவும் தெரியாது கண்ணா. Right, okay. முன்பள்ளிகளை ஆரம்பித்த எந்தனுடைய இனிய தோழியே, கீர்த்தி எனும் என் உயிர் தோழி நீயானாய். எந்தன் மனதிலே என்றும் நீ ஒருத்தி மட்டும் தோழியாய் பயணிக்கின்றாய். மாறுபட்ட உலகத்தில் எங்கள் நட்பு பயணம் மனதிலே மகிழ்ச்சியை தந்தன. உந்தன் துணையை கைபிடித்த நாள் இன்று. கரண்டப்பாய் கந்தன் தந்த இன்ப வாழ்விது. அகம் மகிழ்ந்து வாழ்த்துகிறேன் உங்கள் திருமண வாழ்வை. மனதில் மகிழ்ச்சியில் வாழ்வின் உச்சம் பெற்று பெரும் செல்வம் பெற்று இன்பமாய் வாழ வாழ்த்துகிறேன். ஆருயிர் நண்பி காயத்ரி. சரியா பால் கொடுத்தது? ரைட், உங்களுடைய ஆறுயிர் தோழி சொன்னாங்க இந்த இடத்துல தான் இல்லைன்னு மிஸ் பண்றாவான். சரியா? எல்லாருக்கும் இப்ப அண்ணாக்கு ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருப்பான். சரியா? இருக்கான அந்த இடத்துல? ஆ, இருந்தா ஓகே. இல்லைன்னா அது பெரிய ஒரு மன வருத்தமா இருக்கும். என்ன சொந்தக்காரங்களை விட அவங்களுக்கு தான் மன மகிழ்ச்சி கூடவா இருக்கும். சரியா? சரி, என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு?
ரொம்ப மிஸ் பண்றீங்கன்னு தெரியுது. உங்களுடைய கண்ணீர் அதுக்கான பதில சொல்லிட்டுது. அவங்களும் அதை தான் சொன்னாங்க. சரி, என்னால் வர முடியல தம்பி, தயவு செய்து சொல்லி கொடுங்க, இந்த இடத்துல தான் இல்லைன்னு சொல்லி சரியா கவலைப்படுறேன்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. முன்பள்ளி அப்ப இருந்து தொடங்கின நட்பு இப்ப வரைக்கும் நீடிக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் தான். என்னால் சில பேர் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு அப்படியே போயிடுவாங்க. எப்பயா கண்டா மட்டும் தான் ஆ ஹாய் அந்த மாதிரி இருக்கும். ஆனா எப்பயுமே நினைக்கிற நட்புன்றது பெரிய வரம். சரி, அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள். அவங்க சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் மீண்டும் பதிவு திருமண வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு விடைபெறும். மகிழ்ச்சி தானே? இந்த அண்ணன் நல்ல அழகான சிரிப்பு, இந்த சிரிப்பை போய் விட்டுறாங்க. சரியா? ஒரு நல்ல பிளஸ் இருக்கு இந்த சிரிப்புல. சரியா? அக்கா பார்வையை காணும், பார்வையை காணும், அக்கா பார்வையை காணும். சரி, ஓகே, நான் ஒரு போன் எடுத்துட்டு போயிடுறோம்.